மாப்பிள்ளை கொஞ்சம் நின்று.
என்ன மச்சான்?
முத முத ஒரு நல்ல காரியத்துக்குன்னு போறோம், இப்படி பொம்பளை ஆட்களே இல்லாம தனியா போறோமே.
ஆமாம், நானும் அதை யோசிக்கவே இல்லை பாருங்க. பொண்ணு கேட்கன்னு போகிறப்போ சும்மா வெறுங்கையோடையும் போக முடியாது. சரி, இப்போதைக்கு நம்ம பேச தானே போகிறோம், சும்மா போவோம்.
இருந்தாலும் ஒரு பொம்பளை எல்லாட்டும் கூட வேணும்ல.
நம்மளே போவோம், நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டுமே வராது.
உன் மருமகளை வேணா கொஞ்சம் கூட்டு பாக்கியா?
ஆ கரெக்டாக சொன்னீங்க. என் மருமக கூட்டோன்னே வந்துடுவான்.
இங்க பாரு, அவளை கூட்டு வர்றதுனால அவளுக்கு திரும்ப பிரச்சனை வந்துடாது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் இதில் உட்காந்துக்கோங்க.
எப்படி உட்காந்துருக்கா பாரு, காலத்துக்கு மேலே வச்சுட்டு. சே ஏட்டி என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆமாத்தை முடிச்சிட்டேன். சமையல்லாம் முடிச்சிட்டியாக்கோ? ஆமாத்த சமையல் முடிச்சாச்சு, பாத்திரம் வைக்காச்சு, துணி தைச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? ஒரு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தான் எஞ்சி நிற்க வேண்டியதுதானே. இது என்ன ஸ்கூலா ஒருத்தர வரும்போது எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கிறதுக்கு? முதல்ல எது சொன்னாலும் அழுதுட்டே போவேன், இப்போ ஏற்றி ஏற்றி பேசுகிற. அதுக்குன்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு நாங்கள் அழுதுகிட்டே இருக்கணுமோ? எப்படினாலும் நீங்கள் என்கிட்ட பாசமாக இருக்க போகிறது கிடையாது. நான் மரியாதையாக இருந்தாலும் திட்ட தான் செய்றீங்க, ஏற்று பேசினாலும் திட்ட தான் செய்றீங்க, என்ன பண்ணாலும் திட்ட தான் செய்றீங்க. அதுக்கு நான் ஏற்றே பேசிட்டு வரேனே. ஓடி வந்து கழுத உனக்கு இவ்வளோ திமிரு கேட்குதோ? அங்கே ஒன்றும் இல்லாத வீட்டில் இருந்து வந்துக்கிட்டு உனக்கு இவ்வளோ திமிரா? எங்கே ஒன்றும் இல்லாமல் வந்தேன், ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் போட்டுட்டு தான் வந்தேன். வர வர திமிரு கூடி போச்சு, திமிரு அடக்குறேன். ஏன் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னையும் அதிகாரம் பண்ணுறியா? வெளியே படி. என்னைய கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்தாங்கல்ல, அவங்க சொல்லட்டும் நான் போகிறேன். நீங்கள் சொல்லி போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இது என் வீடு, நான் எவனையும் வெளியே போக சொல்லுவேன், முடிஞ்சால் அவனையும் சேர்த்து வெளியே போக சொல்லுவேன். அப்படியாட்டு செய்யுங்க, நிம்மதியாட்டு இருப்பேன். எப்பா பார்த்தாலும் ஓடி வந்தேன் ஓடி வந்தேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. உங்கள் மகன் தானே பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க. போட்ட ட்ரெஸ்ஸோட பின்னாடி ஓடி வந்தான். அவளுக்கு இருக்கிற திமிரை பாரு. ம் நம்மளே எவ்வளோ நாள் தான் அடங்கி வருது. ஒழுங்காக பேசினா பேசலாம், சும்மா எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு கண்ணிலே காண விடாமல் ஏசிட்டு இருந்தால் இப்போ தான் சொல்லணும்.
எம்மடி மருமகளை கொஞ்சம் வாமா.
என்ன மாமா?
உன் அத்தைக்காரி எங்க?
உள்ளதான் இருக்காங்க.
ஆமாம், ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட வருவியா?
அதுக்கு என்ன மாமா வரேன்.
கூப்பிட்ட உடனே வரேன்னு சொல்லிட்டேன், எங்கே யாதுன்னு ஒன்றும் கேட்கல.
உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள் மாமா, இல்லைன்னா வேண்டாம்.
சொல்கிறேன், ஆனால் போகிற வழியில் சொல்கிறேன்னே, இங்கே சில பாம்புகளுக்கு காது கெட்டுட்டுனா போச்சு.
மாமா அத்தை உள்ளதான் இருக்காங்க.
சரி நீ வா என் கூட.
அத்தைகிட்ட சொல்லிட்டு வரட்டா? அப்புறம் எங்கே காணும் தேடுவாங்க, அப்புறம் வந்தோன்னே திட்டுவாங்களா?
சொன்னா எங்கே யாதுன்னு ஆயிரம் கேள்வி கேட்பா. நீ முத வா, அப்புறம் வந்து சொல்லிக்கலாம். நம்ம திரும்பி வர்றக்குள்ள எப்படி அவளுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். வா டக்குன்னு.
மைனி மைனி மைனியோ ஏட்டி கிச்சன்ல இருக்காவா? என்னாச்சு இவளுக்கு காலையிலேயே அழுதிக்கிட்டு வரா? மைனியோ ஏட்டி ஆண்டி, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் டி தம்பிக்கு பிரச்சனை தானே ஓடிக்கிட்டு இருக்கு, வேற என்ன நடக்கு? ஆ உங்க வீட்டுக்காரன் என் வீட்டுக்காரன் சேர்ந்து அந்த பிள்ளைய பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. பொண்ணு பார்க்கையா? யாரை கேட்டு போனானுங்க ரெண்டு பேரும்? ஆமா உங்களுக்கு தெரியாதா? காலையிலே இந்த மனுஷன் டிப் டாப்பா கிளம்பிட்டு போனா பார்த்துக்கோ. நானும் எங்க போறான்னு சந்தேகப்பட்டவர்கள் ஆஃபீஸ்க்கு தான் போயிருப்பான் போல நினைச்சேன். கிழிச்ச அண்ணன் காலையிலே எங்க வீட்டுல எல்லாம் வந்து நின்னான். அப்ப நீ தடுத்துருக்கலாம்ல, ஏன் விட்டா? தடுக்காமையே இருந்திருப்பேன்.
என் வீட்டுக்காரன் இருக்கானே, அடிக்கிற அடியில் மூஞ்சி முகரெல்லாம் பியாந்துட்டு போயிருன்னு சொல்லிட்டான். அந்த அளவு சத்துக்கிட்டாம இருந்துட்டேன். என்ன தைரியம், வா நம்மளும் போவோம். அந்த பிள்ளைக்கு வீடு தெரியுமா உனக்கு? தெரியாது மைனி. தெரியுதோ தெரியலையாவா, எப்படியும் தேடி பிடிச்சா அவங்க பின்னாடியே போய் அந்த பொண்ணு வீட்டில் இப்போ ரகலை பண்ணலான்னா பாரு. மைனி இந்த பையன் ஏதாவது சண்டைக்கு வந்துடுவானோ? அவனுக்கு தெரிஞ்சாதானே. அவனை எங்கே தெரில மைனி, எங்கே போயிட்டான்னு. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோமா? வா, அவங்களுக்கு முன்னாடி நம்ம போய் சண்டை போடும். வீடு தான் தெரியாம போச்சே. நம்ம தெருக்கு அடுத்த தெருல நிறைய குடிசை குடிசை வீடாக இருக்கும்ல, அதில் தான் ஏதோ ஒரு வீடு பார்த்துக்கோங்க. அந்த பிள்ளை ஒரு நாள் அந்த சைடு தான் பார்த்தேன். ஆனால் எந்த வீட்டுக்குள்ளே போகுதுன்னு பார்க்கல. சரி எங்கே போய் விழுந்திருக்கான் பாரு. சரி வா.
மச்சான்
வந்துட்டியாப்பா? வாமா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்க பெரியப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. உனக்கு வர்றதுக்கு சம்மதமா?
என்ன பெரியப்பா இப்படி கேட்டுட்டீங்க வர்றதுக்கு சம்மதமானு?
இல்லம்மா, உன் அத்தகரி ஏதாச்சும் சொல்லிடுவாளதான்.
அது எப்பவுமே ஏசுறது தானே, கூட கொஞ்சம் ஏசிக்கிடுவாங்க. அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுபி எனக்கு ஃப்ரெண்டு தான், அவட்ட நானே பேசுகிறேன்.
அவங்க அம்மா அப்பா குணம்லாம் எப்படிமா?
அவங்க அப்பா பற்றி சொல்லவே வேண்டாம் பெரியப்பா, ரொம்ப தங்கமான மனுஷர். அவங்க அம்மா முந்தி ரொம்ப சிடு சிடுன்னு கோவப்படுவாங்க, இப்போ நல்லா தான் இருக்காங்க. ஆனால் அந்த லவ் மேட்டர் தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல.
நம்ம இங்கேயே பேசிட்டு நிற்கிறத விட அங்கே போய் கேட்டு பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் உள்ளது ரெண்டும் வந்து ஏதாவது குட்டையை கிளப்பி விட்டுரும்.
அதுவும் சரிதான். சரி வாங்க மொத போவோம்.
ஓய் ஏவே ஏ சுபி, சுபி ஜன்னல் கிட்ட பாரு.
கடவுளே, இருக்கிற பிரச்சனை காணாதுன்னு நீங்கள் வேற. எதுக்கு இப்போ இங்கே வந்தீங்க? யார்கிட்ட பார்த்தா பெரிய பிரச்சனையாக இருக்குது.
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கு வந்தீங்களோ எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் போங்க. எங்கள் அம்மா வேறு யாருக்குமே என் கூட பேசாமல் இருக்காங்க. நீங்கள் போங்க டக்குன்னு.
ஏட்டி சொல்கிறத கொஞ்சம் கேளுட்டி.
நீங்கள் மொத போங்க. நீங்கள் ஜன்னலில் நிற்கிறது பின்னாடியோடு யாராவது பார்த்துறாமாப்பா. போங்கப்பா மொத.
நான் ஒரு விஷயம் சொன்னேன்னு வச்சுக்கே, நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதை மட்டும் என்னன்னு கேட்டுறான்.
சரி சரி டக்குன்னு சொல்லுங்கள்.
எங்கள் அப்பாவும் எங்கள் மாமாவும் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா?
அது எப்படி எனக்கு தெரியும்?
உங்கள் வீட்டுக்கு தான்.
எங்கள் வீட்டுக்கா?
உன்னை பொண்ணு கேட்க தான். ஆமாம், ப்ராமிஸாக தான். நீ வேணா கீழே போய் பாரு. நான் உங்களுக்கு முன்னாடி வேகமாக வந்து ஒன்று சொல்லலான்னு வந்தேன். நீ என்ன பண்ணுறேன்னு தெரிலல. காலேஜுக்கு வேற போகல, அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்க தான் வந்தேன்.
உண்மையாவா? உங்கள் அம்மாலாம் சம்மதிச்சிட்டாங்களா? உங்கள் அம்மா வந்திருக்காங்களா?
எங்கள் அம்மாலாம் வரல, எங்கள் அப்பாவும் எங்கள் மாமா மட்டும் தான் வந்திருக்காங்க. எங்கள் அம்மாலாம் சம்மதிக்கலை. ஏச்சும் தான் உழுது, வீட்டில் சண்டை தான் நடக்கு.
உங்கள் அம்மா வரலையா? உள்ள வாங்க மாமா.
என்னம்மா வீட்டில் யாருமே இருந்த மாதிரி இல்லை?
உள்ளே இருப்பாங்கன்னு நினைக்க மாமா, நான் கூப்பிடுறேன். சுபி, சுபி, ஏ சுபி.
அந்த பிள்ளைக்கு அப்பாவா இருக்குமோ?
அப்படியே தான் இருக்குமா இருக்கும். வா சோபி, எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்க? கல்யாணம் முடிஞ்ச வீட்டில் நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. பின்னாடி நிற்கிறவங்க யாருமா?
பின்னாடி ரெண்டாவது நிற்காங்களே, அது என் மாமனார், இது வந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்கார்.
வாங்க சார்.
ம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
உட்காருங்க சார். என்னம்மா வீட்டில் ஏதாவது விசேஷமா? எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்க? அது ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தோம் உங்கள் பொண்ணு பற்றி. சொல்லுங்கள் சார். என் பொண்ணுக்கு என்ன? உங்கள் பொண்ணு இவங்க பையனை தான் லவ் பண்ணுறா.
அதான் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாமான்னு பார்க்குறோம். நீங்கள் தான் உங்கள் அப்பாவோ? நான் உங்ககிட்டயே பேச வரணும்லாம் நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ஆமா, அவனும் பிடிச்ச பிடியில நிற்கான், சாப்பிட மாட்டான், பேச மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். அதனால தான் சரி இந்த பொண்ணையும் முடிச்சிடலான்னு பார்க்கோம். நீங்க என்ன சொல்றீங்க?
எங்களுக்கு என்ன சார், என் பொண்ணு அப்படி தான் இருக்கா, யார்கிட்டையும் பேச மாட்டேக்கா, ஒரே அழுவியாக தான் அழுதுகிட்டே இருக்கா எப்போ பார்த்தாலும். அவள் அம்மா கூடயும் சண்டை, எல்லாரு கூடயும் சண்டை. கொஞ்சம் உட்காந்துருக்கேன் சார், வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ம், கூட்டிட்டு வாங்க. எல்லாரும் சேர்ந்து பேசினா தானே கரெக்டாக இருக்கும்.
அப்பா சுபி எங்கப்பா?
உள்ள ரூமில் இருக்காமா. வீட்டில் இருந்து பொம்பளையாரெலாம் வரலையா சார்? அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சம்மதம் இல்லை. எங்களுக்கு எங்கள் பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம். கொஞ்சம் உட்காந்துருங்க, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
மாப்பிள்ளை
வரலையா? சுபி ஒருத்தி வந்து நிற்கனே வான்னு சொல்கிறியா? ஃபேமிலி முடிச்சிட்டு இருக்க. இல்லைப்பா அது ஒன்றும் இல்லை. வந்து வந்து ஆ வா சோபி, எப்படி இருக்க? என்ன திடீர்னு வந்திருக்க? உன்னைய பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கோம். என்னைய பொண்ணு கேட்க நீ எப்படி வந்திருக்க? நீ லவ் பண்ணுறல அந்த பையன் யார் தெரியுமா? எங்கள் மாமனார் இருக்கார்ல, அவரோட தங்கச்சி பையன். அப்படியாவே? ஆமாம், உன்னைய பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கோம். வீட்டில் இருந்து ரெண்டு பேரும் வரல, அதனால தான் எங்கள் மாமா இனிய கூட்டு வந்திருக்காங்க. பொம்பளையால் யாருமே இல்லைல்ல, அதனால தான். வா கீழே. இன்னும் குளிக்காமே இருக்க, கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு டக்குன்னு குளிச்சுட்டு வா. பயமாக இருக்கு டி. பயப்படாத, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தங்கமானவங்க. அதனால நீ சீக்கிரம் குளிச்சுட்டு வா. நான் கீழே போய் என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருக்கேன், சரியா? ஏட்டி என் பக்கத்துலேயே நின்றுட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பாலாம் வந்துட்டாங்களா? அவங்க ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துருக்காங்க, நான் போய் பேசிகிட்டு இருக்கேன். நீ சீக்கிரம் கிளம்பி எடுத்து வா. சரிவே.
பயப்படாமல் போய் நின்னுன.
ஏங்க அவங்க நல்லா பேசுவாங்களா?
அவங்க ரெண்டு பேரும் பற்றி கவலையே இல்லை, நல்லா பேசுவாங்க. சரி நீ போய் சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பு போ.
சரி நீங்கள் போங்க.
குளிக்கிறதுக்கு வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ண வரணுமா?
லூஸ்.
ஃபோட்டோவில் இருக்கல அந்த பிள்ளையா?
ஆமாம், அதாக தான் இருக்கும்னு நினைக்கேன்.
லட்சணமாக தான் இருக்கு, கலர் தான் கம்மியாக இருக்கு. அதனால தான் நம்ம வீட்டு பொம்பளையாளுக்கு இந்த ஆட்டம் ஆடுறாளுக்குன்னு நினைக்கேன். அசிங்கமாக இருக்கு, அசிங்கமாக இருக்கு, கருப்பாக இருக்குன்னு. அந்த பொண்ணு உனக்கு பார்க்க எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கும் மச்சான், அவ்வளோ ஒன்றும் மாசமாக இல்லை. பக்கத்தில் நிற்கிறது அவளோட தம்பியாக இருக்குமோ?
ஆமாம், ஒரு தம்பி மட்டும் தான் இருக்கான் போல. ஃபேமிலி ஃபோட்டோ தான் இருக்குல்ல.
அந்த பிள்ளை அவங்க அம்மா மாதிரியே இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சரி வரட்டும் பேசுவோம். என்னம்மா உன் ஃப்ரெண்டுங்க
உள்ளதா இருக்கா பெரியப்பா. நான் தான் கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வெளியே வந்தேன்.
விஷயத்த சொன்னியா?
ஆமாம் பெரியப்பா சொன்ன, பயமாக இருக்கான் இவளுக்கு உங்களெல்லாம் பார்க்க.
நான் என்ன பேயா பார்க்க பயமா இருக்குங்க. சரி வரட்டும் பார்ப்போம்.